இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது ஒருநாள் தொடர் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்ற நிலையில் அந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி மொத்தமாக ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. இப்போது அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்துக்கு எதிரான இந்த ஒருநாள் தொடரில் இந்திய அணி விளையாடி வருகிறது. அதுவும் இந்திய அணிக்கு இதற்கு பிறகு ஆசிய கோப்பை தொடர் என்ற முக்கியமான தொடர் ஒன்று இருக்கிறது. அடுத்த மாதம்தான் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடவும் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த போட்டியில், அதாவது இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியோடு ஒரு சில போட்டிகளில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. ஆகவே இந்த தொடரில் ஆசிய கோப்பையை வெல்வது என்பது இந்திய அணிக்கு மிகவும் எளிதுதான். ஏனென்றால் ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகள்தான் இந்திய அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது. ஆகவே இத்தகைய அணிகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்திய அணி தற்போது மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதிலும் இத்தகைய மற்ற அணிகளில் இந்திய அணிக்கு ஓரளவுக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணிகள் என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தான். ஆனால் இன்றைய தேதியை எடுத்துக்கொண்டால் பாகிஸ்தான் அணியும் கூட பத்து பைசாவுக்கு தேராத அணியாக மாறிவிட்டது. அதுவும் இந்திய அணியோடு மட்டும் பாகிஸ்தான் அணி இந்த முறை மோதினால் வரலாற்று அவமானத்தை சந்தித்துவிடும். அதாவது இருநூறு முந்நூறு ரன்கள் வித்தியாசத்தில் கூட இந்திய அணி எளிதாக பாகிஸ்தான் அணியை வீழ்த்திவிடும். ஆமாங்க, இத்தகைய கருத்துக்களை பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்களே இப்போது கூறியிருக்கின்றனர். அதற்கு காரணம், தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக பாகிஸ்தான் அணி மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வந்தது. இதில் முதல் போட்டியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி அடுத்த இரண்டு போட்டிகளிலும் மிக மிக மோசமாக விளையாடி தோல்வியை சந்தித்து தொடரை இழந்தது. அதிலும் மூன்றாவது போட்டியான கடைசி ஒருநாள் போட்டியில் பாகிஸ்தான் அணி கிட்டத்தட்ட இருநூறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தது. இந்த தோல்விதான் இப்போது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு தோல்விக்கு பிறகு பாகிஸ்தான் அணி மீது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்களுக்கும் கூட துளி கூட நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வீரர்கள் அனைவருமே விளையாடியிருந்தனர். பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் என அனைத்து நட்சத்திர வீரர்களும் விளையாடியிருந்தனர். அப்படியிருந்தும் கூட கத்துக்குட்டி அணியான வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் கொடூரமான தோல்வியை சந்தித்துள்ளது பாகிஸ்தான் அணி. அதுவும் தொடரையும் இழந்துவிட்டது. வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்தவரையில் அந்த காலத்தில்தான் மிகப்பெரிய அணியாக வலம் வந்தது. ஆனால் கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக எடுத்துக்கொண்டால் வெஸ்ட் இண்டீஸ் அணி டி டுவெண்டி போட்டிகளை தவிர ஒருநாள் போட்டிகளிலோ அல்லது டெஸ்ட் போட்டிகளிலோ வெஸ்ட் இண்டீஸ் அணி கத்துக்குட்டி அணியாகத்தான் இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் பாகிஸ்தான் அணி இருநூறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருப்பது என்பது பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய அவமானமாக மாறிவிட்டது.
அதிலும் இந்த தோல்விக்கு பிறகு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்களான சோயப் அக்தர் உள்பட பலரும் பாகிஸ்தான் அணியை கழுவி கழுவி ஊற்றி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக நடக்கப் போகின்ற இந்த ஆசிய கோப்பை தொடரில் மட்டும் இந்திய அணியோடு பாகிஸ்தான் அணி மோதவே கூடாது என்றும், அப்படி மோத நேர்ந்தால் பாகிஸ்தான் அணி வரலாறு காணாத அளவுக்கு அவமானகரமான தோல்வியை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்று சோயப் அக்தர் உள்பட பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்கள் பலரும் கூறியிருக்கின்றனர். ஆகவே இதை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக நடைபெறப்போகின்ற ஆசிய கோப்பை தொடரை இந்திய அணி எளிதாக வென்றுவிடும். ஏனென்றால் இந்த தொடரில் இந்திய அணிக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கக்கூடிய ஒரே அணி பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க. ஆகவே பாகிஸ்தானுக்கு இப்போது வெஸ்ட் இண்டீஸ் அணியே ஆசிய கோப்பை தொடருக்கான குழியை தோண்டிவிட்டது. அது மட்டுமில்லாமல் இப்போது இருக்கும் இந்திய அணியே வலுவான அணியாக இருக்கிறது. இந்த நிலையில் எரியிற தீயில் எண்ணெயை ஊற்றுவது போல இப்போது இருக்கும் இந்திய அணியை இன்னும் பல மடங்கு பலமாக மாற்றி வருகிறார் பதினான்கு வயது சிறுவனான Suryavanshi. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது நடைபெற்று வரும் ஒருநாள் தொடரில் ஏற்கனவே நான்கு போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது. அப்படியாக விளையாடிய நான்கு போட்டிகளிலும் இந்திய அணிதான் வெற்றியும் பெற்றிருந்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் ஆதிக்கம் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விஸ்வரூபமாக அமைந்திருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா போன்ற சீனியர் வீரர்களும் அதே சமயம் சாய் சுதர்சன், Suryavanshi, ஆயுஷ் மாத்ரே போன்ற இளம் வீரர்களும் கலந்துதான் இந்த தொடரில் விளையாடி வருகின்றனர். இந்த சூழலில்தான் இப்போது நடைபெற்ற ஐந்தாவது ஒருநாள் போட்டியில் மீண்டும் இந்திய அணியின் ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சாய் சுதர்சன், சஞ்சு சாம்சன், நிதிஷ்குமார் ரெட்டி, சூரியகுமார் யாதவ் என இவர்கள் அனைவரும் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்து ரன்களை குவித்து வந்தனர். இதற்கு பிறகு வந்த ஹார்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டவர்கள் சொற்ப ரன்களில் விக்கெட்டுகளை இழந்தாலும் கடைசி சமயத்தில் களமிறங்கிய, அதாவது ஏழாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம Suryavanshi வந்துட்டு இதுவரை கிரிக்கெட் உலகம் பார்த்திடாத அளவுக்கு அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதுவும் இது ஒரு பயிற்சி போட்டி என்பதால் எந்த ஒரு பதட்டமும் பயமும் இல்லாமல் இவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு பந்தையும் சிக்ஸருக்கு அடிப்பதற்கு மட்டுமே முயற்சி செய்தார். இதனால் வெறும் இருபத்தி எட்டே பந்துகளில் சதத்தை எடுத்துவிட்டார். இதில் பன்னெண்டு சிக்ஸர்களும் ஆறு பவுண்டரிகளும் அடங்கும். அது மட்டுமில்லாமல் இவருடைய இந்த அதிரடி என்பது ரசிகர்களுக்கு பெரும் விருந்தாக அமைந்தது. அதே சமயம் இவர் மட்டும் இன்னும் ஒரு சில ஓவர்கள் பேட்டிங் செய்திருந்தாலே கிட்டத்தட்ட ரோஹித் சர்மாவின் நம்பர் ஒன் உலக சாதனையான இருநூத்தி அறுபத்தி நான்கு ரன்களை இவர் தனி ஆளாக முறியடித்திருப்பார். ஆனால் இவர் கடைசியாக களமிறங்கியதால் தேவையான ஓவர்கள் இவருக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் கூட இவரின் அதிரடியோடு சேர்த்து மற்ற பேட்ஸ்மேன்களின் அதிரடியால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நானூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது.
இதில் அதிகபட்சமான ரன்களை எடுத்ததே Suryavanshi மட்டும்தாங்க. இவர்தான் சதத்தை கடந்து நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் வரை அதிகபட்சமாக எடுத்திருந்தார். மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சூப்பராக விளையாடியிருந்தாலும் யாரும் சதம் எடுக்கவில்லை. ஆனாலும் கூட இந்திய அணி எடுத்த இந்த ஒரு இலக்கு என்பது மிகப்பெரிய இலக்காகவே பார்க்கப்பட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஏனென்றால் ஹர்ஷித் ராணாவும் ஹர்ஷ்தீப் சிங்கும் சேர்ந்து முதல் ஆறு ஓவர்களுக்கு உள்ளாகவே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டனர். ஆக அப்போதே இங்கிலாந்து அணியின் அஸ்திவாரம் ஆடிவிட்டது. அதன் பிறகு நிதானமாக விளையாடிய இங்கிலாந்து அணி ஓரளவுக்கு சரிவிலிருந்து மீளத் தொடங்கியது. கிட்டத்தட்ட முதல் ஆறு ஓவர்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்த இங்கிலாந்து அணி சரியாக முப்பத்தி எட்டாவது ஓவரில் இருநூத்தி தொண்ணூறு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அந்தளவுக்கு சூப்பராக கம்பேக் கொடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. அதன் பிறகு நாற்பதாவது ஓவரை வீசிய நம்ம முகமது சிராஜ் அந்த ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்த அதன் பிறகு இங்கிலாந்து அணி சரிவை நோக்கி திரும்பியது. இதனால் வெறும் நாற்பத்தி ஏழு ஓவர்களுக்குள்ளாகவே இங்கிலாந்து அணியை முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் ஆக்கியது இந்திய அணி. இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் அபாரமான வெற்றியையும் பெற்றது. எப்படி இந்த பக்கம் இங்கிலாந்து அணியை நாயடி பேயடி அடித்து வருகிறது இந்திய அணி, அதுவும் இளம் வீரர்களை வைத்துக்கொண்டு. ஆனால் மற்றொரு புறம் கத்துக்குட்டி அணியான வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் பாகிஸ்தான் அணி இதே அளவுக்கு நாயடி பேயடி வாங்கி வருகிறது. இதனால் இந்த சூழலில் ஆசிய கோப்பை தொடரும் தொடங்க இருக்கிறது. இப்போது கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், இப்படிப்பட்ட சூழலில் இந்திய அணியோடு பாகிஸ்தான் அணி மோதினால் எப்படி இருக்கும் என்பதை நினைத்தால் கூட வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், Suryavanshi யின் இத்தகைய தொடர்ச்சியான சூப்பரான அதிரடி ஆட்டத்தை பற்றியும் அதே போல் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் இந்த சூழ்நிலையில் ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாடும் போது அந்த போட்டி எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.